வணக்கம் மக்களே. விஜய் சார் வந்து கரூருக்கு வராருங்க. ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வராரு. அங்கே மக்களை சந்தித்து பேசுகிறாரு. அவர் சந்தித்து பேசி போன கொஞ்ச நேரத்தில் ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. இப்போது இந்த சம்பவத்தில் ஒரு 41 பொதுமக்கள் வந்து இறந்துடுறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா விஜய் சாரோட அனுதாபிகள், அதாவது ரசிகர்கள் இறந்துடுறாங்க. இப்போது இந்த கேஸ் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போச்சு. அதுக்கப்புறம் மேல்முறையீடு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. இப்போது உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் தலைமையின் கீழ் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதாவது SIT, சிறப்பு புலனாய்வு குழு அப்படின்னு சொல்லி SIT ஒன்று நியமிச்சிருக்காங்க. அதே போல் சிபிஐயை விசாரணை பண்ண சொல்லியிருக்காங்க. விசாரணை பண்ணி மாதம் மாதம் அந்த SIT குழு, அதாவது உச்சநீதிமன்ற நியமித்த SIT குழு கிட்ட மாதம் மாதம் ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ சிபிஐ வந்து மாதம் மாதம் அந்த ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் தலைமையின் கீழ் அமைக்கப்பட்ட குழுவிடம் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். அதாவது அறிக்கையை மாதம் மாதம் சப்மிட் பண்ணணும். ஓகே, இப்போது சில மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றே ஒன்று தான். இப்போது சிபிஐ விசாரணை தொடங்கியாச்சு. இப்போ கரூரில் சிபிஐ டீம் வந்து வந்துட்டாதா சொல்கிறாங்க. அவங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு களத்துக்கு வந்துட்டாங்க, கரூர் களத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இந்த இன்வெஸ்டிகேஷன் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடக்க வேண்டும். யாருடைய எந்த ஒரு அரசியல்வாதிகளுடைய குறுக்கீடும் இல்லாமல் நடக்க வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு பாஜக தலைவர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறாங்க சட்டசபையில். இப்போது வருடா வருடம் பாஜக தலைவர் அவர்களுக்கு பிறந்தநாள் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் வருடா வருடம் சட்டசபையில் பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறாங்களா? நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறாங்களா அவங்களுக்கெல்லாம்? இல்லை. ஆனால் இந்த வாட்டி சொல்லியிருக்கார். இந்த அரசியலில் எதையுமே சொல்ல முடியாது. யார் யார் பக்கம் போவா, யார் யாரை பிடிச்சி கீழே தள்ளி விடுவா, யார் யாரை ஏமாற்றுவா, யார் யாரை முதுகில் குத்துவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசியலில் சொல்லவே முடியாது. எது வேணாலும் நடக்கலாம். இன்றைக்கி வந்து ரெண்டு கட்சிகள் வந்து எதிரி போல் கத்திட்டு இருந்தாலும், திட்டிகிட்டு இருந்தாலும், பேசிக்கிட்டு இருந்தாலும், திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி ஆகிட்டோம் அப்படிம்பாங்க. ஸோ அதனால் சொல்லவே முடியாது. இன்றைக்கி பிஜேபி ஏடிஎம்கே கூட கூட்டணியில் இருக்குது. ஆனால் நாளைக்கு பிஜேபி ஆளுங்கட்சியோட கூட்டணியில் போகுமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஸோ அதனால் எது எப்போ வேணாலும் நடக்கலாம். எதற்காக சொல்கிறாங்கன்னா, BJPயை ஆளுங்கட்சி இழுக்க பார்க்குறதுக்கும் பார்க்கும் அவங்க சைடு. ஏன்னா இன்றைக்கி குற்றச்சாட்டு எல்லாமே ஆளுங்கட்சியோடைய காவல்துறை மேலே. ஸோ அவங்க காவல்துறை வந்து ஆளுங்கட்சிக்கு கீழே தான் வேலை செய்யுது. அதே போல் ஆளுங்கட்சியோட அனுமதி இல்லாமல் காவல்துறை வந்து கரூரில் அப்படி ஒரு சம்பவத்தை நடக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்காது. ஏன்னா காவல்துறை வந்து சரியான இடமும் நல்ல வசதி வாய்ப்பு, நாலாபுறமும் சந்து ரோடு இருக்கிற மாதிரி உள்ள வழிகள் வாய்ப்புகள் உள்ள இடங்களை, விசாலமான இடங்கள், பெரிய மைதானம் போன்ற இடங்கள், அந்த மாதிரி இடங்களாக பார்த்து உளவுத்துறையுடைய அட்வைஸை கேட்டு எத்தனை பேர் வருவாங்க, எவ்வளோ மக்கள் வருவாங்க, எத்தனை லட்சம் மக்கள் கூடுவாங்க, ஸோ அதை வந்து உளவுத்துறையிடம் தகவலை பெற்று தமிழக உளவுத்துறையும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கீழே தான் இயங்குது. ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் ஒரு உளவுத்துறை அதிகாரி இருப்பார். ஸோ உளவுத்துறையிடமும் தகவலை பெற்று எத்தனை மக்கள் கூடுவார்கள், எத்தனை லட்சம் மக்கள் கூடுவார்கள் என்பதை உளவுத்துறையிடம் பெற்று அவர்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடத்தை தேர்வு செய்து விஜயோடைய பொதுக்கூட்டத்துக்கு கொடுத்துருக்கணும். அதே போல் தகுந்த பாதுகாப்பும் கொடுத்துருக்கணும். வர பொதுமக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அதே போல் இடங்கள் வந்து கால்வாய்கள் எல்லாம் மூடி இருக்கா, பள்ளம் மேடு இல்லாமல் இருக்கா, பள்ளங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கா, எங்கெங்கெல்லாம் ஓப்பனில் கால்வாய் இருக்கோ அதெல்லாம் மூடியிருக்காங்களா, எல்லாத்தையும் வந்து அந்தந்த துறையை சார்ந்தவர்களை வைத்து அதெல்லாம் சரி செஞ்சுருக்கணும். சரி செய்து அனுமதி கொடுத்துருக்கணும். இல்லைன்னா வேறு இடத்த ஒதுக்கியிருக்கணும். வேறு இடத்த ஒதுக்கி அங்கு வரக்கூடிய பல லட்சம் மக்களுக்கு பாதுகாப்பை வழங்கியிருக்கணும். இது வந்து ஒரு பொதுக்கூட்டம் தான். எவ்வளோ பொதுக்கூட்டங்கள் நடக்குது, மக்கள் எவ்வளோ பெரிய நெருக்கலான பொதுக்கூட்டத்தெல்லாம் சந்திச்சிருக்காங்க, வந்திருக்காங்க, போயிருக்காங்க, வந்திருக்காங்க. எந்த ஒரு சம்பவமும் நடக்காமல், எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காமல் வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்க தான் செஞ்சுருக்கு. ஆனால் இந்த கரூரில் மட்டும் ஏன் கரூரில் மட்டும் நடக்கணும்? அதே போல் விஜய் சார் கூட எத்தனையோ பொதுக்கூட்டங்கள் அதுக்கு முன்னாடி நடத்திட்டார், பேசிட்டார், பொதுமக்களை சந்தித்து பேசிட்டார், எத்தனையோ இடங்கள்ல பேசிட்டார். அரியலூரில் பேசியிருக்காரு, நாகப்பட்டினத்தில் பேசியிருக்காரு, அந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல பேசிட்டார் அவர். ஆனால் அங்கெல்லாம் நடக்கலை. அங்கெல்லாம் நடக்காத பிரச்சனை எப்படி கரூரில் மட்டும் பிரச்சனை நடக்குது? அப்போ இது வந்து தமிழக அரசுடைய பொறுப்பு. அதே போல் தமிழக காவல்துறையுடைய கவனம் இல்லாமல் நடந்து கொள்ளப்பட்ட ஒரு செயல். ஸோ அந்த கட் பொதுக்கூட்டத்துக்கு இடத்த அலோகேட் பண்ணுறதுல சரியாக கவனம் செலுத்தவில்லை. ஸோ அதனால் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அதனால் மக்கள் வந்து அரசு மீது குற்றம் சாட்டுகிறார்கள். அதனால தான் இதை வந்து தமிழக காவல்துறையோ அல்லது தமிழக அரசின் தலைமையின் கீழ் உள்ள குழுவோ இதை விசாரிக்கவில்லை. அதே போல் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அறிவித்த நியமித்த SIT தலைமையின் கீழும் இதை விசாரிக்கவில்லை. அதுவும் கலைக்கப்பட்டு விட்டது. அதே போல் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகளின் தலைமையின் கீழ் இந்த விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. CBI இதை விசாரித்து அந்த உச்சநீதிமன்ற SIT குழுவிடம் மாதா மாதம் அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லியிருக்கிறார்கள். அதாவது உச்சநீதிமன்றம் ஆர்டர் போட்டிருக்காங்க, இன்ட்ரீம் ஆர்டர். ஸோ உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகளின் தலைமையின் கீழ் இந்த விசாரணை நடைபெறுவதால் கண்டிப்பாக இது வந்து ஒரு பக்காவான விசாரணையாக தான் இருக்கும். ஒரு நேர்மையான விசாரணை, ஒரு கரெக்டான விசாரணையாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, CBI பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் கீழ் இயங்கி கொண்டிருக்கிறது. ஆதலால் இந்த அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம். இப்போது மத்திய அரசின் கட்சி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற BJP கட்சி வந்து ADMK கூட கூட்டணியில் இருக்குது. ஆனால் போக போக எப்படி இருக்கும்னு தெரியாது. அதே போல் இந்த விசாரணை வந்து போகிட்டு இருக்கிறதுனால மக்களும் சரி, பெருவாரியான அரசியல் கட்சிகளும் சரி, அரசின் மீது குற்றம் சாட்டுவதால் ஆளுங்கட்சி தமிழக பாஜகவை தங்கள் பக்கம் இழுப்பதற்கு தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வார்கள். அதே போல் பேக்ரவுண்டில் அவர்களை வளைப்பதற்கு, அதாவது பணமோ பொருளோ அல்லது பதவியோ அதிகாரமோ கொடுத்து வளைப்பதற்கும், அதாவது இந்த விசாரணை, இந்த CBI விசாரணை அதன் வலுவை குறைப்பதற்கும் அதன் விசாரணை போக்கை சிதைப்பதற்கும் அதில் அந்த விசாரணை சிபிஐ விசாரணையில் குளறுபடிகளை செய்வதற்கும் அந்த சிபிஐ விசாரணை மடைமாற்றுவதற்கும் ஏதாவது ஒரு வழிகளை செய்வார்கள். ஆதலால் அதாவது அரசாங்கம் அவங்களால் முடிந்ததை செய்வார்கள். என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வார்கள். தமிழக ஆளுங்கட்சி தமிழக பாஜகவை தன் வசம் இழுக்க அது பணமாவோ பொருளாவோ அல்லது இனமாவோ அல்லது பதவியாவோ அதிகாரமாவோ ஏதாவது கொடுத்து அவர்களை தன் பக்கம் வளைத்து இந்த சிபிஐ விசாரணை, இந்த கரூர் சம்பவத்தின் சிபிஐ விசாரணையை வளைப்பதற்கும் அதை செயலிழப்பதற்கும் செய்வதற்கு அவர்களால் முடிந்ததை அவர்கள் செய்வார்கள். இது அனைத்திற்கும் தமிழக பாஜக மற்றும் இந்திய பாஜக அவற்றிற்கு இடம் கொடுக்கக்கூடாது. இந்த சிபிஐ விசாரணை முழுமையாக, உண்மையாக, சரியாக நடைபெற வேண்டும். யாருடைய எந்த அரசியல்வாதியுடைய குறுக்கீடும் இல்லாமல் இந்த சிபிஐ விசாரணை நடைபெற வேண்டும். சிபிஐ அதிகாரிகள் அனைவரும் அவர்களுடைய தன்னிச்சையான, சரியான, நேர்மையான விசாரணையை செய்வதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து பொதுமக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எந்த ஒரு அரசியல் கட்சியும் சிபிஐ விசாரணையை குலைப்பதற்கோ, கெடுப்பதற்கோ, குறைப்பதற்கோ, மடைமாற்றுவதற்கோ, குறுக்கீடு செய்வதற்கோ, அதை திசை திருப்புவதற்கோ எந்த ஒரு அரசியல் கட்சியும், தமிழக பாஜக, இந்திய பாஜக, எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும், யார் யாருடன் கூட்டணியாக இருந்தாலும் அவர்கள் சிபிஐயின் இந்த கரூர் சம்பவத்தில் 41 உயிர்கள் பலியாகிவிட்டன. ஸோ அதனால் அனைவரும் பொதுமக்கள். ஸோ அதனால் இந்த விசாரணை தன்னிச்சையாக, நேர்மையாக, சரியாக நடைபெற வேண்டும். சிபிஐ எந்த ஒரு அரசியல் கட்சியும் தலையிடக்கூடாது, குறுக்கிடக்கூடாது. அவர்களை தன்னிச்சையாக அவர்களுடைய சுயமாக அவர்களை நேர்மையாக அவர்களுடைய விசாரணையை செய்வதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அனைத்து பொதுமக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அப்படி அவர்கள் சரியாக தனியாக அவர்கள் சுதந்திரமாக சிபிஐ அதிகாரி அவர்கள் சுதந்திரமாக, தனியாக, சரியாக, நேர்மையாக விசாரித்தால் மட்டுமே அந்த கரூர் சம்பவத்தில், அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சியின் தலையீடும் இல்லாமல் விசாரித்தால் மட்டுமே அந்த கரூர் சம்பவத்தில் உள்ள மாஃபியா கும்பலின் பிரச்சனைகள், அந்த பொதுக்கூட்டத்தில் நுழைந்து அந்த பொதுக்கூட்டத்தை கலைத்த, சிதைத்த, வதைத்த, பிரச்சனை செய்த மாஃபியா கும்பலை சிபிஐ அதிகாரிகள் கண்டிப்பாக நெருங்குவார்கள். நெருங்கி அவர்கள் அனைவரையும் பிடிப்பார்கள். பிடித்து அவர்களை நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி அவர்கள் அனைவருக்கும் தக்க தண்டனை வழங்குவார்கள். இது கண்டிப்பாக நடக்கும். ஆகையால் அனைவரும் உச்சநீதிமன்றம் நியமித்த சிபிஐ அதிகாரிகளுக்கும் மேலும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் தலைமையின் கீழ் இயங்கும் எஸ்ஐடி குழுவுக்கும் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று பொதுமக்கள் அனைத்து உண்மைகளையும் சிபிஐ அதிகாரிகளிடம் கூறுவார்கள். அதேபோல் அனைத்து கட்சிகளும் சிபிஐ அதிகாரிகள் அவர்களுக்கு உண்மையான மனப்பூர்வமான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பை தந்து இந்த சிபிஐ விசாரணையை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மக்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த சிபிஐ விசாரணை வெற்றி பெறும். அந்த மாஃபியா கும்பல் அனைவரையும் உச்சநீதிமன்றத்தின் முன்பு சிபிஐ அதிகாரிகள் நிறுத்துவார்கள். அந்த மாஃபியா குண்டர்கள் அனைவருக்கும் தகுந்த தண்டனை கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். நன்றி.